ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நேற்று நைட்டு ஃபிஷிங் ஹார்பரில் தான் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஃபிஷிங் ஹார்பரில் வந்து மீன்பிடி துறைமுகம் தூத்துக்குடியில். அங்கே வந்து நைட்டு எட்டு மணிக்கு மேலே தான் மீன் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அங்கே தான் போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்க நைட்டு, சனிக்கிழமை நைட்டு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. என்னென்ன மீன்லாம் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கூறு மீன், கலப்பு மீன் தான். என்னென்ன மீன் பார்க்கலாம். இந்த பாருங்க, கலவா மீன் ஒன்று இருக்குது. இந்த கலவா மீன் தோல் உரித்து தான் சாப்பிட முடியும் பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் ஆனால் டேஸ்ட்டு. பஞ்சு கலவான்னு நினைக்கிறேன். அப்புறம் ஊளி மீன், ஊளி மீன் ஒரு ரெண்டு மூணு இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து கொலுசாலைன்னு சொன்னாங்க அன்றைக்கி கமெண்ட்டில். கொலுசாலை இது ஒரு நாலஞ்சு கிடக்குது. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல பார்த்துக்கோங்க. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்க அழகாக இருக்குது. பாறையா வாவலான்னு தெரில. அப்புறம் இந்த நகர மீன், நகர இது குட்டி நகர ரெண்டு மூணு கிடக்குது. இது எங்கள் ஊரில் ரோமியோ சங்கர மீன்பாங்க, ரோமியோ. இது ஒரு ரெண்டு மூணு கிடக்குது. இது அன்றைக்கி கமெண்ட்டில் கேட்டிருந்தேன், நாமப்பாறைன்னு சொன்னாங்க. எங்கள் ஊரில் கொச்சம்பாறைங்காங்க, நாமப்பாறையாம். இந்த மாதிரி மீன் இவ்வளோ மீனும் ஒரு முக்கால் கிலோ அளவு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த கூறு நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இன்னொரு கூறு மீன் வாங்கியிருக்காங்க. சாமி சாப்பிட்டலாமா பிறகு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கமா, திங்காத பிள்ளை மாதிரி தான் பார்ப்போம். பாருங்க, இதை எங்கள் ஊரில் தண்ணி பண்ணா சொல்லுவோம் பார்த்துக்கோங்க. இந்த மீனை தண்ணி பண்ணா. இது ஒரு நாலு கானம் கிடக்குது. இதை அன்றைக்கி கமெண்டில் கேட்டிருந்தேன், உங்கள் ஊரில் என்ன பேருன்னு. நிறைய பேர் அவங்க ஊரில் கருப்பு கிழங்கா, ஒருத்தங்க ஒரு ரெண்டு மூணு பேர் தம்பிலி மீன், தம்பிலின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, இது வெங்கடப்பாறை, பாறை மாதிரியே இருக்கும் வெங்கடப்பாறை. தோலை உரிச்சா தான் சாப்பிட முடியும். இது ஒரு ரெண்டு மூணு கிடக்குது. டாம் நிறைய சாப்பிட்டான் இதில் மீன். வரிமுட்டி, மணலை பாருங்கள், மணலை மீன். இது பாருங்கள், வெலை மீன் மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த மீனோட பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டு பார்த்துக்கோங்க. உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுங்கள். மீன் பார்க்க அழகாக இருக்குது. தண்ணி பண்ண அடக்கு, முட்டி, சோத்து முட்டி. இது நாங்கள் சோத்து முட்டிம்போம். உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லுங்கள். இது வரி முட்டி, இது சோத்து முட்டி. இவ்வளோ மீனும். இந்த மீன் வந்து ஐம்பது ரூபா பார்த்துக்கோங்க. இந்த கூறு நூறுரூபா, இந்த மீன் ஐம்பது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீனோட விலை என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அவங்கவுங்க ஊரில் அதிகம்னு. எங்கள் ஊர்லேயும் ஊருக்குள்ளே வந்து வாங்கினா அதிகம் தான் பார்த்துக்கோங்க. இது இப்படி மொத்தமாக போய் வாங்கும்போது கொஞ்சம் விலை கம்மி. அதுவும் இது கலப்பு மீன்கிறதுனால விலை கம்மி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய். தான் பாய் சொல்லு.